பீகார் சட்டமன்ற தேர்தலில் நீங்க வெற்றி பெற்ற பிறகு நடைபெறக்கூடிய வெற்றி விழா கூட்டத்தில் நிச்சயமா உறுதியா நானும் பங்கேற்பேன்.
அவன் வெற்றி விழா கலந்து கொள்ள சொல்லுங்க. இப்போ போய் இந்த வெற்றி அடைஞ்சிச்சு, BJP வெற்றி அடைஞ்சிச்சு, வெற்றி விழாவில் கலந்து கொள்ள சொல்லுங்க. ஏங்க அதுதானே இருக்கணும்.
ம்.
வெற்றி விழாவில் கலந்து கொள்கின்றனா யார் வெற்றி பெற்றான்னு? அவனும் உன்ன மாதிரி ஒரு மனிதன் தானே, அவனும் உன்ன மாதிரி அரசியல்வாதி தானே. போங்க, வெற்றி விழாவில் கலந்து கொள்ளுங்க. அப்போ மனித நேயம் மிக்கவர் நீங்க. அப்போ தமிழக மக்கள் பார்ப்பாங்க, ஆ பார்ப்பா எதிர்கட்சி வெற்றி பெற்றாலும் இவர் அங்கே போய் நிற்கிறாரு, உண்மையாக மாமனிதர் அப்படின்னு நம்ம போற்ற முடியும். வாழ்த்துக்கள், உங்கள் வெற்றி விழாவில் கலந்து கொள்கின்றேன்னு வந்து சொல்லுங்களேன். ஏன் ட்விட்டரில் போடணும்? அதுக்கு பதிலாக இந்த மாதிரி காணொலியில் திரு நிதிஷ்குமார் அவர்களை நான் வாழ்த்துகின்றேன் அப்படின்னு சொல்லி வாழ்த்திட்டு, உங்கள் வெற்றி விழாவில் நான் கலந்து கொள்ள விரும்புகின்றேன், நீங்கள் முதலமைச்சர் பதவி எடுக்கும்போது நானும் அந்த விழாவில் கலந்து கொள்கிறேன், போய் கலந்து கொள்ளட்டுமே.
கலந்து கொண்ட அப்புறம் தேஜஸ்வி யாதவ், Congress, ராகுல் காந்திலாம் கோச்சிக்க மாட்டாரா சார்? அப்புறம்
ஏங்க ஏற்கனவே ராகுல் காந்தி கிடையாது, Congress உம் கிடையாதுன்னு அவங்களே சொல்லிட்டாங்க.
ம்.
ஒரிசா மக்களே சொல்லிட்டாங்கல்ல, நீங்களாம் வேண்டியது இல்லைப்பா, போயிட்டு வாங்க வீட்டுக்குன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் என்ன அப்புறம் என்ன கோச்சிக்கிறது? கோச்சிக்கிறதுக்கு யார் இருக்கிறாங்க சொல்லுங்க? கோச்சிக்கிறதுக்கு ஆளே இல்லையே.
ம்.
ம் கோச்சிக்கிட்டா இவரு தான் கோச்சிக்கணும் தமிழகத்திலிருந்து. பேசாம கலந்துங்க.